கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் யாவரையும் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே வாழ்த்தி வரவேற்கிறேன். தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது, சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று சொல்லுகிறது. இன்றைய சிந்தனைக்கு எடுத்துக்கொண்ட வேத வசனம் ரோமர் 4வது அதிகாரம் 19வது வசனம்.
அவன் விசுவாசத்திலே பலவீனமாயிருக்கவில்லை. அவன் ஏறக்குறைய 100 வயதுள்ளவனாயிருக்கும்போது தன் சரீரம் செத்து போனதையும் சாராளுடைய கர்ப்பம் செத்து போனதையும் எண்ணாதிருந்தான். தேவனுடைய வாக்குத்தத்தத்தை குறித்து அவன் அவ்விசுவாசமாய் சந்தேகப்படாமல் தேவன் வாக்குத்தத்தம் பண்ணினதை நிறைவேற்ற வல்லவராய் இருக்கிறார் என்று முழு நிச்சயமாய் நம்பி தேவனை மகிமைப்படுத்தி விசுவாசத்தில் வல்லவனானான்.
அவர் சரீரத்துல பலவீனமா இருந்தாரா? ஆனா எதுல பலவீனமா இல்லையா? விசுவாசத்துல பலவீனமா இல்லையா? அவர் எப்படி விசுவாசத்துல பலவீனமாக இல்லாமல் விசுவாசத்துல பலம் உள்ளவராக அவர் மாறினாருங்கிறதை இந்த வசனம் சொல்லுது. அவர் விசுவாசத்திலே பலவீனமாய் இருக்கவில்லை. அவர் ஏறக்குறைய 100 வயதுள்ளவராய் இருக்கும் பொழுது தன் சரீரம் செத்து போனதையும் சாராளுடைய கர்ப்பம் செத்து போனதையும் என்ன செஞ்சாரா? எண்ணாதிருந்தார். இதை பார்க்காமல் இருந்தார்னு அதில் என்ன செய்யல? போடல. ஏன்னா அவர் கண்கள் அதை என்ன செஞ்சது? பார்த்தது. ஆனா தன்னுடைய சிந்தனைகளுக்கு அதை அவர் என்ன செய்யல? கொண்டு போகல. இதுதான் விசுவாசத்துல செயல்படுறது. அவர் அங்க தேவன் குழந்தையை தரட்டும்னு சொல்லி அவர் சும்மா உட்காரல. அவர் என்ன செஞ்சாரா? அவருடைய வார்த்தைக்கு நேராக அவர் செயல்பட்டு கொண்டிருந்தார். எப்படி செயல்பட்டு கொண்டிருந்தார்? தன்னுடைய பலவீனத்தையும் தன் மனைவியின் பலவீனத்தையும் தன்னுடைய சிந்தனைகளுக்கு அவர் என்ன செய்யல? கொண்டு போகவே இல்லை. கொண்டு போகாம அவர் எதை கொண்டு போனார்னு அடுத்த வசனம் சொல்லுது பாருங்க. 20, 21.
தேவனுடைய வாக்குத்தத்தத்தை குறித்து அவன் அவ்விசுவாசமாய் சந்தேகப்படாமல் தேவன் வாக்குத்தத்தம் பண்ணினதை நிறைவேற்ற வல்லவராய் இருக்கிறார் என்று முழு நிச்சயமாய் நம்பி தேவனை மகிமைப்படுத்தி விசுவாசத்தில் வல்லவனானான்.
தேவனுடைய வாக்குத்தத்தத்தை குறித்து அவர் அவிசுவாசமாய் சந்தேகப்படாமல். அவருடைய சரீரத்துல ஆதாரம் கிடையாது, அவருடைய சூழ்நிலையில ஆதாரம் கிடையாது. ஆனா ஆபிரகாமுக்கு தேவன் வார்த்தை மேல என்ன வரலையா? சந்தேகம் வரல. ஏன் வரலன்னா பலவீனத்தை தன்னோட சிந்தனைக்கு அவர் கொண்டு போகல. 21வது வசனம் சொல்லுது பாருங்க, தேவன் வாக்குத்தத்தம் பண்ணினதை நிறைவேற்ற வல்லவராய் இருக்கிறார் என்று முழு நிச்சயமாய் நம்பி தேவனை மகிமைப்படுத்தி விசுவாசத்தில் வல்லவரானார்.
அந்த வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றுகிறதற்கு அவர் வல்லவர் என்று அவர் இங்க என்ன செஞ்சாரா? மகிமைப்படுத்தினார். அவர் பிரச்சனை என்ன செய்யலைங்க? மகிமைப்படுத்தல. பலவீனத்தை அவர் என்ன செய்யல? மகிமைப்படுத்தல. தன்னோட சூழல்களை சிந்தனைக்கு என்ன செய்யல? கொண்டு போகல. இன்னும் சொல்ல போனா மாம்ச சிந்தைய அவர் உள்ள என்ன செய்யல? கொண்டு போகல. மாம்ச சிந்தை அவருக்கு வரதா செய்யும். அதுதான் ஆதியாகமத்துல சொல்லப்பட்டிருக்கு. ஆதியாகமம் 15வது அதிகாரம், இஸ்மவேல் தன்னுடைய சந்ததியோ அப்படின்னு சொல்லி நினைக்கிறார். எலியேசர் என்னுடைய சந்ததியோன்னு என்ன செய்யறாரு? நினைக்கிறார். அந்த மாம்ச சிந்தை அவருக்கு வருது. ஆனா இங்க விசுவாசிக்க அவர் கற்றுக்கொள்ளுகிறார். விசுவாசத்துல செயல்பட கற்றுக்கொள்ளுகிறார். அந்த எண்ணங்கள் வரும்போது அது அவருடைய சிந்தனைகள்ல தங்க அனுமதிக்காமல் தேவனை மகிமைப்படுத்துறாராம். எப்படி மகிமைப்படுத்துறாரா? அந்த வாக்கு தத்தத்தை நிறைவேற்ற அவர் வல்லமை உள்ளவர் என்று நம்பி, அதுவும் எப்படியா? முழு நிச்சயமாய், முழு நிச்சயமாய் நம்பி தேவனை மகிமைப்படுத்தி விசுவாசத்துல என்ன செஞ்சாரா? வல்லவரானார். அது அவருக்கு நீதியாக எண்ணப்பட்டது. விசுவாசத்துல செயல்படுறதுங்கிறது இதுதான். நான் விசுவாசத்துல செயல்படுறேன்னு சொல்லி என்னுடைய சிந்தனைகள்ல சொல்லிக்கொண்டு, என்னுடைய வாயில சொல்லிக்கொண்டு என் பிரச்சனையையே நான் பார்த்து கொண்டிருந்தால் அந்த இடத்துக்கு நம்ம என்ன செய்ய முடியாது? போக முடியாது. நான் நம்புகிறேன், ஏன் என் பிரச்சனை மாறலை அப்படின்னு சொல்லி உட்கார்ந்துகிட்டு இருந்தாலும் அது என்ன செய்யாது? போகாது. நான் விசுவாசத்துல செயல்படுறதுங்கிறது அவருடைய வார்த்தை என்ன சொல்லுகிறதோ அதில் செயல்படுகிறது. அந்த சூழ்நிலைகள்ல எனக்கு என்ன கொடுத்திருக்கிறார், அவருடைய வார்த்தை என்ன சொல்லுது. சரீரத்துல ஒரு நோய் வருது, டாக்டர் கிட்ட போய் செக் பண்ண போறோம். டாக்டர் ஒரு ரிப்போர்ட்டை சொல்றார், இது சுகப்படுத்த முடியாது, இது இப்படிதான் இருக்கும், உங்க வாழ்நாள் முழுவதும் நீங்க மருந்து மாத்திரை என்ன செய்யணும்? எடுக்கணும். அவர் ஒரு தடவை தான் சொல்லியிருப்பாரு. நமக்கு அது சிந்தனையில எத்தனை தடவை ஓடும்? ஓடிக்கிட்டே இருக்கும். நம்ம ஃபோன் பண்ணி அதை எத்தனை பேர்கிட்ட சொல்லியிருப்போம்? நிறைய பேர்கிட்ட நம்ம சொல்லிடுவோம். யாராவது ஒரு நோய் அப்படின்னு சொல்லி நம்ம கிட்ட சொல்லும்போது அடுத்த வார்த்தை என்ன சொல்லுவோம்? டாக்டர்கிட்ட போனியா, டாக்டர் என்ன சொன்னார்? அப்போ எதற்கு அந்த இடத்துல நம்ம முக்கியத்துவம் கொடுக்கிறோம்? மருத்துவத்துக்கு அந்த இடத்துல என்ன கொடுக்கிறோம்? முக்கியத்துவம் கொடுக்கிறோம். மருத்துவம் ரொம்ப நல்லது, தேவன் கொடுத்த ஒரு வழிமுறை. அவரை விசுவாசிக்க தெரியல, இல்லை அவரை விசுவாசத்துல ஆரம்ப நிலைமையில உள்ள உங்களுக்கு, அவர் அறியாத ஜனங்களுக்கு ஒரு சுகத்தை பெற்றுக்கொள்ற ஒரு வழிமுறையா அவர் என்ன செஞ்சிருக்கிறார்? கொடுத்திருக்கிறார். ஆனா அவர் விசுவாசிகளுக்கு சிறந்த முறையாக தேவ சுகத்தை கொடுத்திருக்கிறார். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. அதுக்காக மருத்துவம் தவறு நான் என்ன செய்யல, சொல்லலை. நான் இங்க வருகிற மக்கள்கிட்டயே அதை தான் சொல்லுவேன். இயேசுவின் தழும்புகளால் நீங்கள் குணமானீர்கள்னு சொன்ன உடனே அவங்க என்கிட்ட கேட்குற அடுத்த கேள்வி, நான் மாத்திரையை விடட்டுமா அப்படிதான் கேட்பாங்க. நான் சொல்ற பதில் என்ன அப்படின்னா, நான் சொல்ற வரைக்கும் அதை என்ன செய்யக்கூடாது, நிப்பாட்டக்கூடாது. ஏன்னா மாத்திரையை விடுகிறதற்கு நமக்கு அங்க என்ன தேவை? விசுவாசம் தேவை. அந்த விசுவாசத்தை வளர்த்து கொள்ளவில்லை என்றால் நோய் மேற்கொள்ளும். அந்த விசுவாசத்தை வளர்த்து கொள்ளுகின்ற வரைக்கும் மாத்திரையை எடுத்துக்கோங்க. நம்பிக்கையானா எது மேல வைக்காதீங்க? மாத்திரை மேல வைக்காதீங்க, அவர் வார்த்தை மேல வைங்க. அதை இயேசுவின் நாமத்தினால ஆசீர்வதிச்சு அதை நீங்க என்ன செஞ்சுக்கோங்க? எடுத்துக்கோங்க. அதை விட அதிகமாக நாங்கள் தருகின்ற தேவனுடைய மருந்தை அதிகமாக எடுங்க. அவருடைய வார்த்தைகளை நீங்க அதிகமாக கேட்க கேட்க அந்த மருந்தை விடக்கூடிய இடத்துக்கு நீங்க என்ன செஞ்சிருவீங்க? வந்துருவீங்க. மருத்துவத்தை நான் குறை சொல்லலை, ஆனா நம்முடைய நம்பிக்கை எதுல இருக்குது? எதற்கு நம்ம உயர்ந்த ஒரு மதிப்பை கொடுத்து வைத்திருக்கிறோம்? எதை ஒரு உயர்ந்த இடத்துல வச்சிருக்கிறோம்? சொந்த அனுபவங்கள், நான் இப்படிதான் அதை பார்த்துருக்கிறேன், நம்ம படித்த அறிவு இது இப்படிதான் வரும், நம்முடைய உறவுகள் சொல்றது, நண்பர்கள் சொல்றது, உலகம் சொல்லுவது, டாக்டர் சொல்லுவது, இதெல்லாம் முடியலை அடுத்துன்னு சொன்னாதான் யார்கிட்ட போவோம்? தேவன்கிட்ட போறோம். இதுக்கு பேர் என்ன? இல்லை, விசுவாசம் இல்லை. விசுவாசம் அப்படிங்கிறது ஃபைனல் அத்தாரிட்டி, அதாவது உயர்வான கடைசியான ஒரு அதிகாரம். அது என்ன அப்படின்னு சொன்னா அது தேவனுடைய வார்த்தை தான். நம்முடைய பார்வையிலனா நம்முடைய அனுபவம் பெரிதா இருக்கலாம், நம்முடைய சொந்த அறிவு பெரிதா இருக்கலாம், மருத்துவம் நமக்கு பெரிதா இருக்கலாம், நல்ல ஸ்பெஷலிஸ்ட்னு சொல்லி சொல்ற டாக்டருடைய வார்த்தைகள் நமக்கு பெரிதாக இருக்கலாம், நம்முடைய பலம் நமக்கு பெரிதா இருக்கலாம். இது நமக்கு தான். ஆனா எல்லாவற்றை காட்டிலும் உயர்ந்தது எது? தேவனுடைய வார்த்தை. ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. அது மாறாதது, அது நம் சூழ்நிலைகளை மாற்றக்கூடியது, உங்க சரீர பலவீனங்களை இது மாற்றக்கூடியது, டாக்டருடைய ரிப்போர்ட்டை மாற்றக்கூடியது. ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. எதை தடுத்து வச்சிருக்கு இப்ப சொல்லுங்க? தேவன் தராம இல்லை. எதை தடுத்து வச்சிருக்குது? பக்கத்துல உள்ளவங்களும் இல்லை, மனிதர்கள் தடுக்க முடியாது. உங்களுடைய சொந்த புத்தி தான் என்ன செய்யுது? தடுக்குது. ஆபிரகாம் இங்க ஆராய்ச்சி செய்யல, தன்னோட சொந்த புத்திக்கு அவர் என்ன செய்யல? போகல. அதுக்காக இங்க ஆபிரகாம் பார்க்கவில்லை, அவருக்கு கண்ணு தெரியலன்னு என்ன செய்யல? போடல. இது எப்படி ஆகும்? என் சரீரம் செத்து போயிட்டே, சாராளுடைய கர்ப்பம் செத்து போயிட்டே, இயற்கை முறையில முடியவே முடியாதே. இதை நினைச்சிருந்தா அந்த விசுவாசத்துல செயல்படுற இடத்துக்கு ஆபிரகாம் என்ன செஞ்சிருக்க மாட்டார்? சென்றிருக்க மாட்டார்.
தேவனுக்கு 100 வயது ஒரு பிரச்சனை இல்லை. சரீரம் செத்து போனது ஒரு பிரச்சனை இல்லை. கர்ப்பம் செத்து போனது பிரச்சனை இல்லை. தேவனுக்கு பிரச்சனை ஆபிரகாமோட சிந்தனை தான். அதே தான் இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையிலையும். உங்க சரீரம் அவருக்கு ஒரு பிரச்சனை இல்லை. நீங்க பிறப்பதற்கு முன்பதாகவே சிலுவையில் ஒரு பெரிய விடுதலை கொடுக்கப்பட்டிருக்கு. நாம் நம்முடைய பிள்ளைகள் சுகமாக இருக்கணும்னு நினைப்போமா, நினைக்க மாட்டோமா? நிச்சயமா நினைப்போம். ஒரு வலி பிள்ளைக்கு ஏற்பட்டால் அந்த வலியை முடிஞ்சா நாம சுமந்துக்கலாமே, நமக்கு என்ன வரும்? எண்ணம் வரும். ஆனா நாம் இன்னும் பிள்ளைகளுக்காக எதை கொடுக்கல? ஜீவனை என்ன செய்யல? கொடுக்கல. ஆனா நமக்காக நாம் பிறப்பதற்கு முன்பதாகவே அவர் என்ன கொடுத்துட்டாரா? ஜீவனை கொடுத்து விட்டார். சொந்த குமாரன் என்றும் பாராமல் அவருடைய ஜீவனையே நமக்காக கொடுத்தவர் அவற்றோடு கூட உங்களுக்கு சுகத்தை கொடுக்காமல் இருப்பது எப்படி? அவ்வளோ பாடுபட்டு அந்த ரட்சிப்புல சுகமும் ஒரு பங்கு, சுகமும் அதுல ஒரு பகுதியா இருக்கு. அவர் முதுகுல அத்தனை அடிகள் அவர் பட்டிருக்கிறாருன்னா நாம சரீரம் கிழிக்கப்படக்கூடாதுன்னு அவர் என்ன செய்திருக்கிறார்? பட்டிருக்கிறார். அப்போ இந்த சுகத்தை நீங்க பெற்றுக்கொள்றது நம்மை காட்டிலும் அதுல யாரு ரொம்ப விருப்பமுள்ளவரா இருப்பாரு? தேவன் தான் விருப்பமுள்ளவரா இருப்பார். ஏன்னா ஒரு பெரிய விலைக்கிரயத்தை அவர் என்ன செஞ்சிருக்கிறார்? செலுத்தி இருக்கிறார். உங்க சூழ்நிலைகள்ல ஒவ்வொரு பகுதிகள்லையும் அவருடைய கிருபையை வெளிப்படுத்த அவர் காத்து கொண்டிருக்கிறார். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord.
பரிசுத்த ஆவியானவர் தாமே தேவ வார்த்தையோடு கூட உங்கள் யாவரோடும் இடைப்பட்டார் என்பதை விசுவாசிக்கிறேன். தேவ வார்த்தையில் சொல்லப்பட்ட சத்தியத்தின்படி சிந்திக்க, செயல்பட இன்று நாம் தீர்மானம் எடுப்போம். தேவனுடைய கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றைக்கும் இருப்பதாக. ஆமேன்.